malaikan selvam வந்து வடசென்னையில் காசிமேடு ஏரியா, அந்த ஏரியா தான்.
ஓகே.
அவன் வந்து பள்ளம்னு ஒரு இடம், அந்த ஏரியா பேர்.
ம்.
பவர் குப்புன்னு ஒரு இடம், இந்திரா காந்தி நகர்னு ஒரு ஏரியா, எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் தான், ஒரு நூறு மீட்டர் நூறு மீட்டருக்குள்ளே அந்த இடம் தான் வந்து மாலைக்கண் செல்வத்துடைய ஹெட் குவார்ட்டர்.
ம், ம். ம், ம். ம், ம்.
malaikan selvam இருந்த அதே காலகட்டத்திலேயே பாக்ஸர் வடிவேலு, எல்லாமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க தான், ஒரே பகுதியில் இருந்தவங்க தான்.
ம்.
ஆனால் பாக்ஸர் வடிவேலுடைய விஷயம் வேறு, malaikan selvam விஷயம் வேறு. பாக்ஸர் வடிவேலு வந்து இது தென்னகத்தின் மைக் டைசன் அப்படின்னு அழைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பாக்ஸராக இருந்து, அதுக்கு பிறகு வந்து சில காரணங்களால் ரவுடி கலாச்சாரத்தில் இறங்கி அப்புறம் இறந்து போயிட்டாருன்னு வச்சுக்கலாம், அது முடிஞ்சு போயிடுச்சு, அது ஒரு விஷயம்.
ம், ம்.
அப்போ இந்த பக்கம் வந்து உங்களுக்கு malaikan selvam சின்னவரும் சொல்லி தான் ஏரியாவில், அது ஏரியாவில் பொதுமக்கள்லாம் கிடையாது, அந்த ரவுடிசம் சார்ந்த ஆட்கள் ஐடென்டிஃபை பண்ணும்போது சின்னவரும் சொல்லுவாங்க.
ம். ஓகே.
இந்த பக்கம் இவரை வந்து பெரியவர்னுவாங்க. யார்? வீரமணி, அயோத்தி வீரமணி.
ம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.